SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சுத்தமான செவலையில் அருமையான வளமான ஒரு ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த ஜெர்சி மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணுனா ஒரு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட மடியமைப்பு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அரை மடி தான் எடுத்திருக்கு. மடி அந்த அரை வரைக்கும் நல்லா சதுர டைப்பில் மடி எடுக்கும் அப்படின்றாங்க. மொட்டை டைப்பில் மாடு நல்லா ஒரு முகலட்சணமான நல்ல அருமையான தோரணையான உடலமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. மடியமைப்பு பாருங்க, நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே நல்லா வளமான காம்புகள் தான். ஸோ மடி இன்னும் நல்லாவே எடுக்கும். சதுர டைப்பில் நல்லா அரை அளவுக்கு மடி எடுக்கும். மடி லூஸ் அப்படியே இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கலாங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் அருமையான நல்ல உடலமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. இல்லை சூப்பரான உடலமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முக்கியமாக நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ மாடு இன்னும் இந்த 8-10 நாளில் செம்மையாக மடி எடுக்கும். அப்போ பார்த்தோம்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இப்போவே மாடு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. மடி இன்னும் நல்லா தோரணையாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் எந்த குறைபாடும் இருக்காதுங்க. 17 லிட்டர் கறவையில் நல்ல ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க. அது இல்லாத நல்ல உடல் அமைப்பில் பார்க்குறீங்க, சுழி சுத்தத்தோடு பார்க்குறீங்க, மடிக்கூச்சம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. இல்லை நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்துடுங்க. நீங்கள் வெளியே இருந்தாலுமே நேரில் போய் பார்த்துடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து பொதுவாகவே மாடு எடுக்கிறோம் அப்படின்னா மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நேரில் போய் பார்த்து 4 காம்பு அடித்து பார்த்து 4 காம்பு சுத்தமாக இருக்கா, பால் வருதா, சுழி தவறு ஏதேனும் இருக்கா, இது எல்லாமும் நம்ம அனைத்து டீட்டெயிலையும் செக் பண்ணி தான் எடுக்கணுங்க. ஸோ மாட்டின் உரிமையாளரும் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் மாடு எடுக்கிறீங்கன்னா நேரில் வந்து பார்த்து மாட்டை எடுங்க அப்படின்றாங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் முகலட்சணமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்றாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் அருள் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய 72,000 விற்பனை விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.